இன்றைய தினம் பிரதானமாக செய்தியாளர் மாநாட்டை நடத்துவதன் நோக்கம் என்னவெனில், கடந்த தினங்களிலே தர வைத்தியர்களுடைய இடமாற்றம் சம்பந்தமாக பாரிய பிரச்சனைகள் எழுந்த நிலையில் ஒரு கட்டத்திலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய மத்திய குழுவானது தொழிற்சங்க நடவடிக்கைக்கு சென்று இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தீர்மானம் எடுத்திருந்தது. அதன் பிற்பாடு பல்வேறுபட்ட கட்டங்களிலே சுகாதார அமைச்சர்களுடைய கலந்துரையாடலின் பிற்பாடு, அவருடைய சாதகமான முடிவுகளின் பிற்பாடு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமானது தற்காலிகமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்லும் தீர்மானத்தை கைவிட்டிருந்தது. இதன் பிற்பாடு தற்பொழுது தர வைத்தியர்களுடைய இடமாற்ற பட்டியலானது இடமாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகளானது சரியான விதத்திலே நீதி ரீதியாக சரியான விதத்திலே இந்த இடமாற்ற சபையின் பங்களிப்புடன் இந்த விடயங்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு சரியான விதத்திலே இந்த இடமாற்ற பட்டியலை வெளியிடுவதற்கு, இடமாற்றங்களை அமுல்படுத்துவதற்கு தாபனக்கோவை உட்பட பகிரங்க சேவை ஆணைக்குழுவினுடைய செயற்பாட்டு விதிகளுக்கு அமைய தெளிவான நீதியான கோட்பாடுகள் இருந்த பொழுதும் சுகாதார அமைச்சில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் இந்த விதிகளை புறந்தள்ளி சரியான முறையில் இந்த இடமாற்ற சபையை கூட்டி முடிவுகளை எடுக்கவில்லை. இந்த விடயம் சம்பந்தமாக சுகாதார அமைச்சருடன் பல்வேறுபட்ட கட்டங்களிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கலந்துரையாடலை நடாத்தியிருந்தது. இந்த இடமாற்ற விடயத்திலே உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சர் அவர்கள் ஒரு வைத்தியர் என்ற ரீதியில் எங்களுடைய குறிக்கோள்களை, எங்களுடைய பிரச்சனையை சரியான விதத்தில் விளங்கி அவற்றுக்கான சரியான தீர்வை முன்வைத்த பொழுதும் சுகாதார அமைச்சர் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அவற்றை புறந்தள்ளி செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இந்த விடயங்கள் சரியான விதத்தில் அமல்படுத்தாவிட்டால் நாட்டிலே இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலே, பிரதானமாக தூரப்பிரதேசங்களில் இருக்கின்ற மருந்தகங்கள், பிரதேச வைத்தியசாலைகள், ஆரம்ப மருத்துவ சேவை பிரிவுகள் பல மூடப்படுவதற்கான அபாயமும் இருந்திருந்தது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு பொறுப்புள்ள தொழிற்சங்கம் என்ற ரீதியில், நாட்டு மக்களிலே கரிசனை கொண்ட ஒரு தொழிற்சங்கம் என்ற ரீதியில் வைத்தியர்களை உரிய இடத்தில் சமமாக சரியான விதத்தில் பணிக்கமர்த்தி அவர்களூடாக நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான தரமான சுகாதார சேவை வழங்குவதற்கே கடந்த நூறாண்டு நூறு ஆண்டுகளாக வேலை செய்து வந்திருக்கின்றது. இந்த விடயத்திலே தற்பொழுது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய பங்களிப்புடன் தர வைத்தியர்களுடைய வருடாந்த இடமாற்ற பட்டியல், உள்ளக பயிற்சியை நிறைவு செய்திருக்கின்ற வைத்தியர்களுக்கான நியமன பட்டியல், தூர பிரதேசத்திலே வேலை செய்கின்ற, அதாவது இடர்நிலை இடமாற்ற பட்டியல், இவற்றிற்கான வெற்றிடங்களை நிரப்பும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதேபோன்று விசேட தேவையின் பொருட்டு முறைப்பாடு செய்து கூறப்படும் இடமாற்றங்கள் சம்பந்தமான கூட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. ஆகவே தற்பொழுது சுகாதார அமைச்சருடைய பணிப்பின் பேரில் சுகாதார அமைச்சர் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய ஒத்துழைப்பின் பேரில் இந்த இடமாற்றங்களை நிரப்பீடு செய்து இந்த பட்டியலை தயார் செய்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு சாதகமான நிலையாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பார்க்கின்றது. இந்த நிலையானது ஏதோ ஒரு தருணத்திலே இந்த நிலை மீறி மீண்டும் சுகாதார அமைச்சர் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் சுகாதார அமைச்சருடைய உத்தரவை புறந்தள்ளி உதாசீனம் செய்து மீண்டும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை இடமாற்ற சபையிலிருந்து நீக்கி எங்களுடைய ஆலோசனைகளை பெறாமல் இந்த வெற்றிடங்களை அதே போன்ற இடமாற்ற பட்டியலை வெளிவதற்கு ஆயத்தமாவார்களானால் கடந்த காலத்திலே தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த வேலைநிறுத்த போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் பின்னிற்கப் போவதில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே சுகாதார அமைச்சில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அமைச்சருடைய உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கைகளை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய பங்கு பெற்றதுடன் இடமாற்ற சபையினுடைய அனுமதியுடன் தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டு முன்னேறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக இவ்வாறு சரியான விதத்தில் இடமாற்ற சபையானது இடம்பெற்று சரியான விதத்தில் இடமாற்ற பட்டிய பட்டியலானது தயாரிக்கப்பட்டு இடமாற்றங்கள் அமல்படுத்தும் பொழுதுதான் நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு, தூரப்பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு சீரான தரமான சுகாதார சேவையை வினைத்திறனாக வழங்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாட்டு மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.